நானும் தூங்கிட்டேன் சார்.
ஆ, இப்படி எல்லாரும் தூங்கிட்டீங்கன்னா அப்புறம் யார் தான் தண்டட்டி எடுத்தது?
அதை கண்டுபிடிக்க தானே நீ உள்ள வந்திருக்க. திரும்ப கவட்டை காடியில போனது ஆமையா தவளையாண்டு எங்கிட்ட கேட்டா எங்களுக்கு என்ன தெரியும்? நாங்களா போலீஸு?
யாரா அது?
சார், கோளாறு கிழவி சார்.
கோளாறு. ஏத்தா, கோளாரா தான் பேசுற. இவ்வளவு விலை வசந்து தண்டட்டி காதுல மட்டும் கிடக்கணும். இப்ப தொலைஞ்சு போச்சுல.
ஏட்டா எலி புழுக்க தண்டட்டியா காதுல மாட்டாம தொப்புளு கீழேடா அப்படி தொங்க விட முடியும்? கேக்குறியா மாதிரி கேன பையன் மாதிரி கேள்வி. விரைவு வெட்ட விடப்பயலுக்கு சொல்லிவிட்டா விளக்கெண்ணெய் தடவிட்டு ஒரு கிழட்டு பையன் வந்து நின்றானா, அந்த கதை அவள இருக்கு. இது எடுத்துட்டு தண்டட்டியை கண்டுபிடிக்க போறியா?
ஏய், ஒழுங்கு மரியாதை பேசி இல்ல நடக்கிறதே வேற. போலீஸ்காரங்கிற மரியாதை இல்ல, நக்கல். ஏய், ராத்திரி முழுக்க எங்க நீ? ராத்திரி முழுக்க எங்க நீ?
தங்க பொண்ணு பக்கத்திலேயே தான் இருந்து.
பொருள் தொலைஞ்சுன்னு எப்ப தெரியும் உனக்கு?
காலையில எந்திரிச்சு காப்பி தண்ணி குடிச்சேன். குடிச்சதுனால வகுத்த கலக்கிருச்சு. வீடு வரைக்கும் போயிட்டு வந்தேன்.
ஆ.
வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் காதுல கிடக்கிறது களவு இருச்சுன்னு.
ஏண்டா அறுபது கிலோமீட்டர்ல இருந்து இளவு.